நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஊராட்சி செயலாளருக்கு எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, ப்ளஸ் எப்பப்போ இன்டர்வியூ நடக்குன்னு சொல்லி A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட 10th மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ லெட்ரு எல்லாமே சென்ட் பண்ணுற ப்ராசஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அப்ரோச் பண்ண டிஸ்ட்ரிக்டில் உங்களோட கம்யூனிட்டி படி வேக்கன்சி இருக்குன்னு, ப்ளஸ் உங்களுக்கு நீங்கள் ப்ரியாரிட்டி போஸ்டிங் இருந்துச்சுனால நீங்கள் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கனால உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம 10th complete பண்ணது வந்து எவ்வளோங்க, 500க்கு எழுதியிருப்போம். இது வந்து 85 மார்க்கு உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. கன்வெர்ட் பண்ணி ப்ளஸ் 15 மார்க் வந்து உங்களுக்கு இன்டர்வியூங்க. 85 ப்ளஸ் 15 இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணி 100 மார்க்கை வச்சு உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போகிறேன்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்குதுங்க. இந்த 50 மார்க் தான் இன்டர்வியூவில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சைட்லேருந்து போஸ்ட் பண்ண 2 டேஸ் ஒன்ஸ் வீடியோஸ் கூட நம்ம நிறைய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாமே வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். இது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. எல்லாம் PDF கேட்டிங்க. நான் அப்கமிங்கில் வந்து PDF எல்லாமே நான் டெலகிராம் ஆர் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறேங்க. நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இல்லாட்டி முடிஞ்ச ஒரு வீடியோவில் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தர A to Z எல்லா இன்ஃபர்மேஷனுமேங்க. நெக்ஸ்ட் வந்து நான் பேசிக்காக என்னென்ன டீட்டெயில் தெரிஞ்சிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்க சைட்லேருந்து நீங்கள் அப்லோடு பண்ண எல்லா சர்டிஃபிகேட்டுக்கான ஒரிஜினல் காப்பீஸ் உங்கள்கிட்ட இருக்கணுங்க. ஏன்னா டேரெக்டாக இன்டர்வியூ ப்ளஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரே நாளில் கூட நடத்துவாங்க. ப்ளஸ் அப்படி நடத்தும் போது நம்மளுக்கு சர்டிஃபிகேட் ப்ராப்பராக எல்லாமே இருக்குன்னு, ப்ளஸ் அவங்க கேட்குற இன்டர்வியூ கொஷின் ப்ராப்பராக நம்ம எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் நீட்டாக சொல்லணும். ப்ளஸ் நீட்டான ட்ரெஸ் கோடில் போகணும், அது ரொம்ப முக்கியங்க. பேசிக்காக என்ன கொஷின் அப்ரோச் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களை பற்றியான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் என்ன முடிச்சுக்கிறீங்களோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஊராட்சி பற்றி நிறைய அப்டேட் கேட்கலாங்க. ஊராட்சியோட சட்டம், உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ ஊராட்சி இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். ப்ளஸ் உங்களோட ஊராட்சி எல்லாம் ஒன்றிணைந்தது என்னன்னு சொல்லி கேட்கலாம். உங்கள் மாவட்ட ஆட்சியரோட நேம் கேட்கலாம். ஊராட்சி தலைவரோட நேம் கூட டினோட் பண்ணலாங்க. மாநிலத்தோட ஊராட்சியோட அமைச்சர், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைச்சர் இருப்பாங்க. ஊராட்சி துறையோட அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்கலாங்க. ஏன்னா பெரியசாமிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் அதை அவர்கள்னு சொல்லி டினோட் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. ப்ளஸ் அவங்க சைட்லேருந்தே ஊராட்சி செயலாளர்னா அதோட பணிகள் என்ன, சப்போஸ் சூழ்நிலை ரிலேட்டடாக கொஷின் கேட்கும்போது மக்கள் வந்து உங்ககிட்ட முரண்பாடான கருத்து இருந்துச்சுன்னா அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கலாங்க. கிராம சபை கூட்டத்தை பற்றி அப்டேட் கேட்கலாம். இயற்கை எத்தனை கிராம சபை கூட்டங்கள் நடக்கு, எந்தெந்த நாள் நடக்குன்னு சொல்லி கேட்கலாங்க. கிராம சபை கூட்டம் முதல் முதல் அறிமுகப்படுத்திய நாடு எப்பன்னு அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னு சொல்லி கேட்கலாம். தமிழ்நாட்டில் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்கலாங்க. இது எல்லாமே ஜிகே ரிலேட்டடாக அவங்க சைட்லேருந்து நிறைய கொஷின் கேட்க முடியும். அதில் நான் 1 or 2 question நான் நம்ம சைட்லேருந்து சொல்கிறேங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து உங்களோட வீக்னஸ் என்னன்னு சொல்லி கூட டினோட் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊழல் சம்பவம் நடந்தால் அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கலாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உங்களோட பொதுமக்கள் நம்பிக்கை பெற நீங்கள் எப்படி செயல்படுவீங்க, பொதுமக்கள் உங்கள் மேலே நீங்கள் நேர்மையாக செயல்படுறீங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் எப்படி உங்களோட இதை ஃபேஸ் பண்ணி அவங்களுக்கு அறிமுகப்படுத்துவீங்கன்னு சொல்லி அது ரிலேட்டடாக நிறைய கொஷின் கேட்கலாங்க.
நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் உங்களோட கடமைகள், முக்கியமாக உங்களோட பேசிக் கடமைகள் இருக்குமேங்க. அந்த பேசிக் கடமைகள் என்னென்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு 100 நாள் வேலை திட்டம் வந்து ஊராட்சி சம்மந்தப்பட்டதுங்க. அதை பற்றி கூட அப்டேட் பண்ணலாங்க. ஏன்னா அது என்னென்ன 100 நாள் வேலை திட்டம்னா என்னன்னு சொல்லி கேட்கலாம். ப்ளஸ் அந்த திட்டத்தோட ஃபுல் நேம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? அது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி கூட கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க உங்களுக்கு வந்து இந்த பணியில் சேர்கிறதுக்கு என்ன ரீசன்னால் சேர்றீங்க, என்ன ஆர்வம் இருக்குது, அதனால் இந்த போஸ்டிங் அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி இந்த ஜாப் ரிலேட்டடாக கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிரமமான சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கலாம். நெக்ஸ்ட்டுங்க அரசு பணியில் சேர்ந்த பிறகு உங்களோட இலக்கு என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன வாக்குறுதி தருவீங்க, நீங்கள் இந்த போஸ்டிங் உங்களை நான் அப்ரோச் பண்ணோம்னா நீங்கள் என்னென்ன வாக்குறுதி தருவீங்க, மக்களுக்கு நான் நேர்மையாக பணியாற்றுவேன், ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை முடிக்கணும்னு சொல்லி எல்லாமே A to Z எல்லாமே என் சைட்லேருந்து என்ன ப்ராப்பராக பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொல்கிறதுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஊராட்சி நிதியோட ஆதாரங்கள், ஊராட்சிக்கு நிதி என்னென்ன ஆதாரங்கள் மூலிமா கிடைக்கி அப்படிங்கிறது கொஷின் கேட்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்கணும், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு கிராமத்தில் வந்து குடிநீர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ணி எப்படி ஃபேஸ் பண்ணி அதை கரெக்ட் பண்ணி குடிப்பீங்க, அது போல் கொஷின் கேட்கலாங்க. இன்னும் A to Z எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் போகிறோம். ஓகேங்களா? எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. அதனால் இந்த வீடியோ எப்போ செலெக்ஷன் லிஸ்ட் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்போ கால் லெட்டர் வரும் ரிசீவ் ஆகும் எங்களுக்கெல்லாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா போஸ்ட்லேயும் கொடுக்கலாம், வெப்சைட்லேயும் கொடுக்கலாங்க. இது யாராலேயும் கரெக்ட் பண்ண எதில் வரும்னு சொல்லி தெரியாது. நான் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட 10th mark plus 10th மார்க்கை வச்சு 85 மார்க்கில் யார் யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அந்த கேண்டிடேட்டுக்கு லெட்டராக இன்டர்வியூ கால் லெட்டர் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வருங்க. இல்லாட்டி போஸ்ட்டில் சென்ட் பண்ணுற மாதிரி வரும். இது எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் அப்கமிங் வீடியோவில் போடுறேன். அது வந்தால் தான் தெரியுங்க. நம்ம இப்போதைக்கு வந்து RCOA plus டிரைவருக்கான போஸ்டிங்கெல்லாம் கால் லெட்டர்லாம் டேரெக்டாக இப்போ வெப்சைட்லேயே டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துக்கிறாங்க. 1 or 2 district already போஸ்ட்டில் கொடுத்துட்டாங்க. இன்டர்வியூ எல்லாமே கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. சப்போஸ் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் கூட அது மாதிரி அப்டேட் பண்ணலாங்க. அதனால் எதுவுமே அப்கமிங்கில் வந்தால் தான் தெரியுங்க. நான் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். சப்போஸ் இது ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட 10th மார்க்கை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. 500க்கு இருந்துன்னே 85 கன்வெர்ட் பண்ணி அது மூலியமாக தான் நாங்கள் செலெக்ஷன் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் கூப்பிடுவோன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா?